ceylon24 Ismail Uwaisur Rahman சந்திக்கின்றேன். முன்னாள் பிரதி அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற அங்கத்தவருமான Palitha தேவப்பெரும மின்சாரம் தாக்கியதில் உயிரிழந்திருக்கின்றார். 1964ஆம் ஆண்டு மே திங்களில் பிறந்தவர் Palitha தேவப்பெரும. 2002ஆம் ஆண்டு முதல் பிரதேச சபையில் துவங்கி தன்னுடைய அரசியல் பிரவேசத்தினை இவர் ஆரம்பித்திருந்தார். நல்லதொரு சமூக சேவையாளராக இவர் தன்னை இனங்காட்டிக் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் எப்பொழுதுமே தன்னுடைய சேவை நலனுக்காக போற்றப்பட்டிருந்தவர். அது மாத்திரமல்லாமல் இவர் மேல் மாகாண சபையினுடைய அங்கத்தவராகவும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதிநிதியாக அன்று செயற்பட்டிருந்தார். 2010ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் இலங்கையினுடைய நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட அவர் 2020ஆம் ஆண்டு வரைக்குமான காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சார்பில் அவர் போட்டியிட்டு வெற்றி வாகை சூடியிருந்தார். இதன் அடிப்படையில் 2010ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் இலங்கையினுடைய நாடாளுமன்றத்தினுடைய அங்கத்தவராக Palitha தேவப்பெரும செயற்பட்டிருந்தார். குறிப்பாக மக்கள் மத்தியில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அல்லது பிரதி அமைச்சர்களுக்கு அல்லது ராஜாங்க அமைச்சர்களுக்கு அமைச்சர்களுக்கு இருக்கக்கூடிய மாயையானது Palitha தேவப்பெரும போன்ற நாடாளுமன்ற அங்கத்தவர்களினால் உடைக்கப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் யாதெனில் மக்களோடு மக்களாக களப்பணிகளை அவர் ஆற்றுகின்ற விதம் அபரிமிதமானது. மத்துகமையை பிறப்பிடமாக கொண்ட Palitha தேவப்பெரும மிகவும் மக்கள் மத்தியிலே ஜனரஞ்சக அந்தஸ்து மிக்க சமூக சேவகனாக திகழ்ந்திருந்தார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது பிரதி அமைச்சர் அல்லது ராஜாங்க அமைச்சர் அமைச்சர்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரண சேவைகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மாயை அல்லது ஒரு பிரதிபிம்பம் போன்றவற்றை இவர் முற்றுமுழுதாக தகர்த்து எறிந்திருந்தார். மக்களுக்காக என்றுமே களத்தில் இறங்கி பணிபுரியக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக Palitha தேவப்பெரும காணப்பட்டிருந்தார். குறிப்பாக பொருளாதார நெருக்கடிக்கு நாடு முகம் கொடுத்த காலத்தில் அவர் நாடாளுமன்ற அங்கத்தவராக இல்லாத பொழுதிலும் கூட அவர் செயற்பட்டிருந்த விதம் எல்லோராலும் பாராட்டப்படக்கூடியதாக காணப்பட்டிருந்தது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கூட அவர் மக்களுக்காக பல்வேறுபட்ட பணிகளை ஆற்றியிருந்தார். மக்களுக்கு உணவுகளை வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது அத்தியாவசிய பொருட்களை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது உடுதுணிகளை வழங்குவதாக இருந்தாலும் சரி, அவர் தன்னுடைய ஏஜென்ட்டுகள் மூலம் அல்லது வேறு ஏதோ பிரதிநிதிகள் மூலம் அவ்வாறு களத்தில் நின்று அவற்றை விநியோகிக்காமல் தானாகவே இறங்கி செயற்பட்டிருந்தார். வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்ற அனர்த்த காலங்களில் கூட அவர் அந்த களத்தில் இறங்கி வெள்ளத்தில் சென்று மக்களை மீட்டிருந்ததையும் இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பிட்டாக வேண்டியிருக்கின்றது. முஸ்லிம்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது, அவர்களை விமர்சிப்பது, அவர்கள் பின்பற்றுகின்ற மார்க்கத்தினை விமர்சிப்பது போன்றவை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதையும் அவர் கூறியிருந்தார்.
இனவாத சக்திகள் ஒன்று திரண்டு முஸ்லிம்களை தாக்குகின்ற பொழுதுகளில் அவர் சென்று அந்த இனவாத சக்திகளிடமிருந்து முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்காக தன்னுடைய இல்லத்தினை வழங்கியிருந்த காட்சிகளும் அன்றைய காலங்களில் ஒளிபரப்பாக்கப்பட்டிருந்தன வீடியோக்கள் வடிவிலே. இவ்வாறெல்லாம் செயற்பட்டுக் கொண்டிருந்த Palitha தேவப்பெரும தன்னுடைய 63வது வயதில் இன்று உயிரிழந்திருக்கின்றார். மின்சாரம் தாக்கியதன் காரணமாக அவர் அகால மரணமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரது குடும்பத்தாருக்கு, அவருடைய கட்சி பிரதிநிதிகளுக்கு, அவரை இழந்து தவிர்க்கின்ற அவர் சார்ந்திருக்கின்ற மக்களுக்கு ceylon24 தமது ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவிக்கின்றது. பிரதி அமைச்சரான Palitha தேவப்பெரும அவர்களின் பிரிவின் காரணமாக துயரிட்டிருக்கக்கூடிய அவரது குடும்ப அங்கத்தவர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள், அவர்களை அண்டியவர்கள், அவர்களது நண்பர்கள், உறவினர்கள் அத்தனை பேருக்கும் ceylon24 தமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கின்றது. மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களோடு இணைந்து களப்பணி புரிந்து மக்களுக்காகவே மரணிக்கின்ற இவர் போன்ற பல சேவையாளர்கள் இலங்கையில் இன்னும் இன்னும் உருவாக்கப்பட வேண்டும். அது பற்றி இளைஞர்கள் இனிவரும் காலங்களில், இனிவரும் தேர்தல்களிலாவது சிந்திக்க வேண்டும், செயற்பட வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. இப்போதைக்கு விடை கொள்கின்றேன். இஸ்மாயில் உவைசுர் ரஹ்மான். தவறாமல் ceylon24 subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.